நடிகை சவுகார் ஜானகி அம்மா, நடிகையர் திலகம் சாவித்திரி அம்மா, நடிகை சி ஆர் விஜயகுமாரி அம்மா, நடிகை ராஜசுலோச்சனா, நடிகை ஜமுனா, நடிகை சரோஜாதேவி அம்மா, நடிகை தேவிகா, நடிகை மனோரமா அச்சி, நடிகை எம் என் ராஜம் அம்மா, நடிகை ஜெயந்தி, நடிகை ராஜஸ்ரீ, நடிகை சச்சு, நடிகை ஷீலா, புன்னகை அரசி நடிகை கே ஆர் விஜயா அம்மா, நடிகை சாரதா, நடிகை காஞ்சனா, புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா அம்மா, நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா, நடிகை வாணிஸ்ரீ, நடிகை ஜெயபாரதி, நடிகை லட்சுமி, நடிகை எல் விஜயலட்சுமி, நடிகை எஸ் என் லட்சுமி அம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.